மக்களை, இன்றைக்கான ரெண்டாபுரமாக வந்து பார்த்தீங்கல்ல, இந்த குண்டானை வந்து விஜய் சேதுபதி பொழந்தது வேறு லெவலில் இருந்துச்சு. மா சம்பவம் சார், வாங்க சார் வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து இவனை வந்து பணப்பட்டி எடுக்கணும், இவன் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏன் சார் கேமை வந்து மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே கடைசியில் அப்படியே ஐயோ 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 பூகம் வந்துருச்சு, ஐயோ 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 என்னென்ன நடிப்பு அப்பா சாமி டே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் ஜாக்லின் வந்து கரெக்டாக பிடிச்சிப்பார் சார், இந்த பெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி. இதாண்டா ஜாக்லின், போடு கொளுத்தி போடு ஜாக்லின், உன்னை வந்து ட்விட்டரில் பொழப்பாங்க. இந்த புறமா இன்னைக்கு வரையும் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பிஆரும் முத்து பிஆர் சேர்ந்து Soundharya வடிச்சாங்களா, இந்த ஒரு பாயிண்ட் சொல்லிச்சா ஜாக்லின்னு, இப்போ பாருங்கள் அங்கே பொழப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ப்ரொமோல என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம தலைவர் கேட்குறாரு விஜய் சேதுபதி, புதுசாக வந்தவங்களாம் யார் வந்து மண்டையை கழுவுனா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ஃபஸ்ட்டு ஜாக்லின் வந்து சொல்லுது, ரவி சார் வந்து அவருடைய பர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்லி எல்லார் மண்டையும் கழுவுனார் சார் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கப்புறம் தீபக் எந்திரிச்சு அவர் வந்து ஒரு படையெல்லாம் திரட்டி வந்து ஒரு ட்ரை பண்ணி பார்த்தாரு, மண்டையை கழுவு பார்த்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவும் இந்த தீபக்குடைய மாடலேஷன் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேவலமான அட்டிடியூடில் சொன்னார். அப்புறம் ரயான் எந்திரிச்சு என்னை வந்து பணப்பட்டி எடுத்தால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து வந்து முத்துக்குமரன் சொல்கிறாராம், என்ன பணப்பட்டி எடுக்கிற, அதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்புறம் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு ஜாக் எந்திரிச்சு, சார் அவனை வந்து பணப்பட்டி எடுக்கிறதுக்கு சொல்லவே இல்லை சார் ஃபேட்மேன் அப்படின்னு. உடனே வந்து என்ன ஃபேட்மேன் என்ன அப்படின்னு கேட்டோடனே அதுக்கு இவர் சொல்கிறாரு, அவன் மண்டையை நான் வந்து கழுவலை, அவன் எண்ணத்தை மட்டும் கேட்டு விட்டேன். அப்படியே ஐயோ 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 நானா நானா நான் மண்டையை கழுவுனா, ஐயோ இல்லை என்னை குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மண்டையை மட்டுமா இருந்தாலும் கழுவுனா பச்சையாக பிஆர் வேலை பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை விஜய் சேதுபதி கார் துப்புனார், யார் ஜெயிக்கணும் யார் பணப்பட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மண்டையை கழுவுறதுக்கு நீ யார் யா விளக்கென்ன அப்படின்னு சொல்லி கேட்டார்ல. வேறு லெவல் பாயிண்ட் மக்களை, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.